Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பிரெட் பகோடா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பேக்கெட் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்ம கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்னா இந்த பிரெட் பகோடா நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கடலை மாவு நம்ம போட்டுக்கலாம். கடலை மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன், காரத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு 4 இல்லைன்னா 6 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிசி மாவு வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி இது ஒரு பாக்கெட் ப்ரெட்டுக்கு உள்ள அளவு இது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணது, பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 1, புதினா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்ட பிறகு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ப்ரெட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகி அப்புறம் பகோடா வராது. அதனால் ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். லாஸ்ட்டாக டேஸ்ட்டுக்காக ஸ்மெல்லுக்காக கஸ்தூரி மேதி லைட்டாக போட்டுக்கலாம். வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம போட்டு எடுக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றாமல் பிசையணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா வராது.
இப்போ இது எல்லாம் போட்ட பிறகு இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது எல்லாமே வெந்துருச்சு, நல்லாவே வெந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஈஸியாக ஒரு பிரெட் பகோடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.